ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சைடிஷ் தேங்காய் பால் ரசம் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் எதுவுமே தேவையில்லை, ரசம் மட்டும் இருந்தாலே போதும். ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் ரசத்துக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவு, மிளகு 3/4 டீஸ்பூன் அளவு, கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 வரமிளகாய், மல்லி வந்து 1/4 டீஸ்பூன்லேயும் கம்மியாக ஒரு 10 மல்லிங்கிற அளவுக்கு வாசத்துக்கு இருந்தால் போதும். ஒரு சிறிதளவு பெருங்காயம், 6-7 பல் பூண்டு. இவ்வளோதான் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிற பொருள் எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட 4 சின்ன சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போதும். சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், நாங்கள் வந்து எப்போவுமே ரசத்துக்கு தாளிப்போம், அதனால 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து 1ஆம் தேங்காய் பால், 2ஆம் தேங்காய் பால் ரெண்டுமே சேர்த்து எடுத்துட்டேன். சில பேர் வந்து தனித்தனியாக சேர்ப்பாங்க, ஆனால் அப்படி சேர்க்க தேவையில்லை. எப்படி இருந்தாலுமே தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது. புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ரசம் தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுமே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுவுமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கட்டும். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாமே பச்சை வாசம் போய் வரட்டும். இது கூட கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி ஓரளவு கொதிச்சு வரணும். ரொம்ப அதிகமாக கொதிக்க வேணாம், ஒரு 2 கொதி வந்தாலே போதும். ரசம் வந்து லைட்டாக இப்போ நுரக்கட்டி வருது. கொதிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து நம்ம மல்லித்தழை தூவிடலாம். எப்போவுமே கடைசியாக தான் மல்லித்தழை தூவிட்டு ஆஃப் பண்ணுவோம். இது தேங்காய் பால் சேர்க்கறனால இப்போவே மல்லித்தழை தூவிடலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் இறங்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். ரசம் வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது. அதே சமயம் வந்து சூடாகவும் ரொம்பவே சூடாக நுரக்கட்டோலாம் தேவையில்லை. ஓரளவுக்கு தேங்காய் பால் நம்ம ஊற்றின தேங்காய் பால் வந்து சூடானால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். தேங்காய் பால் ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதத்துக்கு இந்த தேங்காய் பால் ரசம் வேறு எந்த சைடிஷுமே இல்லாமல் சூப்பராக சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.